கர்ப்பமாக இருக்கிற பிரபல சீரியல் நடிகை கண்மணி, ஸோ அவங்களுடைய அந்த ப்ரெக்னென்சி அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ அண்ட் பூச்சூடல் விழா வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பான நிறையவே சீரியல்கள் மூலியமாக நிறையவே ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அங்கீகரிக்கப்பட்டாங்க. அப்படி இந்த தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா அப்படிங்கிற சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரத்தில் நடித்து பிரபல நாயகியாக வலம் வந்தவங்க தான் நடிகை கண்மணி. இந்த சீரியல்ல இருந்தே பாதியிலேயே அவங்க வெளியேறினாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு ரீச் தான் கிடைச்சிது. ஜீ தமிழ்ல அமுதாவும் அன்னலக்ஷ்மியும் அப்படிங்கிற சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தவங்க அதுக்கப்புறமா மறுபடியும் விஜய் டிவி பக்கம் வந்து மகாநதி சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதிலிருந்துமே பாதியிலேயே வெளியேறினாங்க. இவங்க கடந்த வருஷம் பிரபல தொகுப்பாளர் அஸ்வந்த் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. ரீசெண்டாக ரொம்பவே சிம்பிளாக அவங்களுடைய பூச்சூடல் நிகழ்ச்சி நடந்திருக்குது. அப்போ எடுக்கப்பட்ட வீடியோவை கண்மணி வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்துக்காக ரசிகர்கள் பலருமே இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.